அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பெருநல் உளன் ஒருவன் உண்டில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்கின்ற திருக்குறளுக்கிணங்க நேற்றிருந்த ஒருவன் இன்று இல்லை என்கின்ற பெருமைதான் இந்த உலகத்திற்கு. இவ்வளவுதான் இந்த உயிர்களின் மதிப்பு என்கின்ற அடிப்படையில் நம்மை விட்டு மறைந்த இசைக்கலைஞர் மருதமுத்து தோழர் அவர்களை, திண்டுக்கல் மருதமுத்து தோழர் அவர்களை உங்கள் அனைவர் சார்பிலும் நினைவேந்தல் செய்து வீர வணக்கத்தை செலுத்தி, தோழர் துரையரசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மருதமுத்து தோழர் அவர்களை பலமுறை நம்முடைய தமுஎகச நிகழ்வும் சரி, பொங்கல் விழா நிகழ்வும் சரி, நம்முடைய நிகழ்வுகள் அனைத்து இசை நிகழ்வுகளுக்கும் அவரை அழைத்து கொண்டு வந்து திரும்ப கொண்டு பேருந்து நிலையத்தில் விட்ட பெருமைக்குரிய தோழர்களில் யானும் ஒருவன். ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலமாக நம்முடைய உடுமலை தமுஎகச நிகழ்வில் நாம் தமுஎகச நிகழ்ச்சியில் அனைத்திலும் பங்கேற்ற பெருமைக்குரியது உரியவன் என்ற வகையிலும் அந்த இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் பல நிகழ்வுகளில் தோழர் அவர்களை நான் அழைத்துக் கொண்டு வந்துள்ளேன். தோழர் கோவை தோழர் சுரேஷ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல துரையரசன் தான் துரையரசனுக்கு தான் நாம் அனைவரும் ஆறுதல் சொல்ல வேண்டும். அப்படி இரட்டையராக அவர் பாடினால் இவர் இசை, இவர் இசை அமைத்தால் அவர் பாடு என்ற அடிப்படையில் அப்படி இணைபிரியா தோழர்களாக நம்முடைய பயணித்தவர்கள். நானும் பல பாடல்கள் இவருடைய இசையில், தோழருடைய இசையில் பாடியுள்ளேன், தோழர் துரையரசனோடு இணைந்து. இந்த நேரத்தில் நாம் சொல்லிக்கொள்ள விளைவது என்னவென்றால், அவருக்கு ஒரு ஐம்பது அகவை இருக்குமா தோழர்? அவருக்கு மறைந்த பொழுது ஐம்பத்தி ஏழு. இறப்புக்குரிய அகவை அல்ல இது. நாம் சொல்லுவது என்னவென்றால், நம்முடைய போன்ற சமூக தொண்டாற்றும் தோழர்கள், பொதுவெளியில் பயணிக்கும் தோழர்கள் தன்னுடைய தங்களுடைய உடல்நலத்தை முதலில் பேணி காக்க வேண்டும். அப்பொழுதுதான் தொடர்ந்து பயணிக்க முடியும், தொடர்ந்து நம்முடைய செயல்பாடுகளை நிகழ்த்தி கொண்டிருக்க முடியும் என்கின்ற செய்தியை சொல்கின்றேன். அதற்கு எடுத்துக்காட்டாக தோழர் நல்லகண்ணு போன்றவர்கள், ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள், நூறை தொட்டுவிட்ட நல்லகண்ணு ஐயா, தொண்ணூறை தாண்டி விட்ட பழ நெடுமாறன் ஐயா போன்ற பல தலைவர்கள், தோழர்கள் முதலில் தங்கள் உடலை பேணிக் கொண்டால்தான் அடுத்து நம்ம இந்த சமூகத்திற்கு இந்த மக்கள் தொண்டாற்றுகின்ற செயல்பாடுகளுக்கு வர முடியும் என்பதை சொல்லி, அதற்கு தன்னுடைய உடலை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லி அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய திருப்பூர் தோழர் அங்குலட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய முதல் கதை நூலை ஒரு மிகப்பெரிய பெயர் கொடுக்கக்கூடிய, ஒரு சிறந்த முற்போக்கு சிந்தனை தரக்கூடிய, இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கி வருவதாக ஒரு நூல் என்பது, அது முதல் படைப்பிலேயே வருவது என்பது மிகவும் அனைவருக்குமே பெருமை தரக்கூடிய, அவருக்கு ரொம்ப பெருமை தரக்கூடிய செயல். ஏனென்றால் எல்லாருக்குமே தெரியும் அந்த கன்னி முயற்சி என்பார்கள் தொடக்க படைப்பு என்பது. நான்லாம் என்னுடைய முதல் கவிதையை வெளிவரும்போது எவ்வளவு ஒரு உச்சி விழுந்தேனோ, முதல் படைப்பு கவிதை தொகுப்பு படைப்பாக வெளிவரும்போது, நூலாக வெளிவரும்போது எப்படி மனமகிழ்ந்து பேருவகை கொண்டானோ, அந்த அடிப்படையில் ஒவ்வொரு படைப்பாளருக்கும் அது தெரியும். முதல் தன்னுடைய முதல் படைப்பு என்பது வெளிவருவது என்பது அது மிகச்சிறந்த படைப்பாக ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற, இந்த சமூகத்திற்கு பாடம் தருகின்ற பதினைந்து கதைகளை உள்ளடக்கிய படைப்பாக தோழர் அங்குலட்சுமி அவர்களுடைய படைப்பு விளங்கியது என்பது என்பதும் அதற்கு முதல் வித்தூன்றியதா இடமாக நம்முடைய உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் தமுஎகச அமைந்ததும், அந்த வானவில் மாத இதழ் அதுக்கு தொடக்க களமாக அமைந்ததும் அவருடைய வாழ்நாளில் மறக்க முடியாது, நம்முடைய வாழ்நாளில் நம்மளால் மறக்க முடியாது.
மறந்துருச்சு.
அப்படி அமைந்த நம்முடைய வானவில் இதழுக்கும் அவருடைய ஆசிரியர் பெருமக்கள் தோழருக்கும் மடத்துக்குளம் கிளை தோழருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏனென்றால் தமுஎகச தமுஎகச தான் என்னுடைய படைப்பு களனாகவும் நம்முடைய படைப்புகளை வெளியிடும் படைப்பு ஆக்க செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்த அமைப்புகளாகவும் செயல்பட்டது. அப்படி தோழர் அங்குலட்சுமி அவர்களின் படைப்பும் வெளியானதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். அவர் மடத்துக்குளம் நிகழ்வில் அவருடைய அறிமுக நூல் நிகழ்வில் நான் முழுவதும் அவரோடு இருந்தேன். அவரோடமும் அம்மா தெய்வானை அவரோடும் உணவகத்தில் உணவருந்தும் போது அம்மா அவர்களோடு சொன்னார் சொன்னார்கள், நீங்கள் எடுக்கின்ற குறும்படங்களில் ஒன்றாக என்னுடைய கதைகளில் ஒன்றையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுக்கலாம், அதற்குடைய உரிமத்தை நான் தருகிறேன் என்று அம்மா அவர்கள் சொன்னார்கள்.
ஒரு போட்டோ ஒன்று ஏங்க ஒரு போட்டோ.
அந்த எடுங்க, நீங்க எப்படி எடுங்க. அந்த அடிப்படையில் அம்மா அவர்களின் பதினைந்து கதைகளில் ஒரு கதையை இப்பொழுது, அதுவும் விரைவில், ஏனென்றால் இப்பொழுது வருகின்ற மகளிர் நாளை முன்னிட்டு, மார்ச் எட்டு மகளிர் நாளை முன்னிட்டு ஒரு குறும்பட போட்டி ஒன்று அறிவித்திருக்கார்கள். அதில் வந்து பெண்கள் தொடர்பான, பெண் விடுதலை தொடர்பான, பெண்கள் முற்போக்கு தொடர்பான, பெண் விடுதலை தொடர்பான ஒரு கதையை வந்து ஐந்து நிமிடத்தில் குறும்படமாக எடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லியுள்ளார்கள். வந்துள்ள தோழர் யாரும் முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக நமக்கு இப்பொழுது தேவையான ஒன்று. அந்த போட்டிக்கு நம்முடைய சார்பில் நாம் ஒரு குறும்படம் இயக்க உள்ளோம். அதற்கு துணையாக அம்மா அவர்களுடைய கதையில் ஏதோ ஒன்றை நானும் தோழர் திரையன் அவர்களும், என்னுடைய என்னுடைய இயக்குனர் தோழர் திரையன் அவர்களும் இங்கே வந்துள்ளார்கள். அவரும் நானும் இணைந்து அதில் ஏதோ ஒரு கதையை எடுத்து பெண்கள் தொடர்பான, பெண்ணியம் தொடர்பான ஒரு கதையை எடுத்து விரைவில், ஏனென்றால் வருகின்ற இரண்டு மார்ச் இரண்டுக்குள் அதை எடுத்து அனுப்ப வேண்டும். அதை வந்து நாம் எடுக்கலாம்னு திட்டம் அங்கே வந்தோடனே நாங்கள் பேசிட்டோம். ஏற்கனவே அம்மா சொன்னதுனால அதை வந்து செயல்படுத்தலாம் அப்படிங்கிற என்னுடைய என்னுடைய கருத்தையும் பொதுவாக நான் இங்கே இங்கே பதிவு பண்ணிட்டு என்னுடைய ஒரு படைப்பை மட்டும் சொல்லி நான் என்னுடைய விடைபெறுகிறேன்.